என் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னவர் உன்னை விரும்பவில்லையா? உன்னிடம் இருந்து பிரிந்து விட்டாரா? இதை முழுமையாக கேள். உன்னவர் நிச்சயம் விரும்பி நீதான் என்னுடைய உலகம் என்று உன்னை தேடி தேடி வருவார் தங்கமே. நீ எதிர்பார்த்து விரும்பிய நபரையே உன் கண் முன் கொண்டு வந்து நான் சேர்க்க போகின்றேன். நீ ஏன் இப்படி கடுமையாக வருத்தி கொள்கின்றாய் தங்கமே? நீ இப்படி உன் உடலை வருத்தி கொண்டு என்னை வழிபட வேண்டாம். நான் எப்பொழுதும் உனக்கு துணையாக உன்னுள்ளே தான் இருக்கின்றேன். அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா என்ன? நான் உன் வேண்டுதல்களை என்றும் அலட்சியப்படுத்தியதே இல்லை. ஆனால் நீ இப்படி உன்னை வருத்தி கொள்வதால் என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. உன் மனதில் உள்ள அனைத்தையும் உன் அப்பா நான் அறிவேன் தங்கமே. உன் துணையை பிரிந்து விட்டதால் நீ இப்போது எல்லாம் இதையெல்லாம் செய்து கொண்டு இருக்கின்றாய். அவை அனைத்தும் எனக்கு தெரியும். உன்னவர் உன் உண்மையான மனதை புரிந்து கொள்ளவில்லையே என்று நீ வருந்தி கொண்டு இருக்கின்றாய். கவலைப்படாதே தங்கமே. உன்னுடைய சோதனை காலம் இனி சாதனை காலமாக மாற்ற நான் இங்கு போராடி கொண்டு இருக்கின்றேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சகித்து கொண்டு இரு. உன் நம்பிக்கை எனும் சக்திகளை திரட்டி உன் துயரங்களை கண்டு அஞ்சாமல் போராடு. இன்னும் சிறிது காலத்தில் நீ நேசித்தவர் யாராக இருந்தாலும் அவர்களையே உன்னை நேசிக்கும்படி உன் கண் முன்னே தோன்ற நான் செய்வேன். நீ இவர்களைத்தானே இத்தனை காலமாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது நான் பார்க்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். எப்பொழுது நான் அவரை பார்ப்பேன் என்று ஏங்கி தவித்து கொண்டு இருக்கின்றாய். அப்படிப்பட்ட உறவையே உன் கண் முன் கொண்டு வந்து நிற்க வைப்பேன் தங்கமே. அவரே மனம் மாறி உன்னை நேசிக்கவும் ஆரம்பித்து விடுவார். இனி உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து வெற்றி என்ற பாதையில் போய்க்கொண்டே இருப்பாய். உனக்கான அனைத்து வெற்றிகளையும் உனக்கு நான் தந்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய துணை உன்னை விரும்பவும் ஆரம்பித்து விடுவார். இனி நீதான் எல்லாமே என்று அவர் வாயாலேயே நான் கூற வைப்பேன். அனைத்தும் நிச்சயம் நடக்கும் தங்கமே. நான் நடத்தி வைப்பேன். யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.